வணக்கம் தமிழக மக்களே. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி நம்மளோட தமிழ்நாட்டோட நடிகர் நெப்போலியன் சார் அவர் வந்து அவரோட மகன் தனுஷ் அவருக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சாரு. அவரோட மருமகள் பேர் வந்து அக்ஷயா, ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாடு சார்பா நெப்போலியன் சார் குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்த்தை தெரிவிக்கணும். ஆக்சுவலா நடிகர் நெப்போலியன் சார் அவரோட பையன் தனுஷ் வந்து மாற்றுத்திறனாளி. அவர் வந்து பாத்தீங்கன்னா மஸ்குலார் டிஸ்ட்ரபி அப்படின்னு ஒரு நோயால பாதிக்கப்பட்டு, ஓகேங்களா, அந்த சிகிச்சை எடுத்துட்டு வந்திருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சொந்த விஷயம். நெப்போலியன் சார் வந்து பாத்தீங்கன்னா தன் மாற்றுத்திறனாளியான மகனை புறக்கணிக்காம, ஓகேங்களா, அவருக்கு வேண்டிய விஷயங்களை ஒரு தகப்பனா திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு, ஓகேங்களா? சோ நெப்போலியன் சாரோட பையன் தனுஷ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி. அவரை அக்ஷயா அப்படின்ற ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு பெண் திருமணம் செஞ்சிருக்காங்க. சோ இந்த திருமணம் செஞ்சதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாக்கள்ல அதாவது வந்து பாத்தீங்கன்னா தவறுதலாகவும் அவங்களை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் நடிகர் மகன் தனுஷோட திருமணத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக சமுதாய ஊடகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சோசியல் மீடியால பேசுறதை பத்தி வன்மையாக கண்டிக்கின்றேன். நடிகர் நெப்போலியன் சாரோட மகன் தனுஷோட திருமணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சு. இந்த திருமணத்தை கொச்சைப்படுத்தி பேசும் நபர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். அதாவது நடிகர் நெப்போலியன் சாரு மாற்றுத்திறனாளியான மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சது அவரோட கடமையை அவர் நிறைவேற்றி இருக்காரு, ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மஸ்குலர் டிஸ்ட்ரபி நோயால பாதிக்கப்பட்டு நிறைய நாள் அவர் பிசியோதெரபி சிகிச்சை எடுத்து, ஓகேங்களா, அவரை நல்லபடியா பராமரிச்சு அவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. நம்ம வாழ்த்தை தான் செய்யணுமே தவிர அவங்கள வந்து தூத்தக்கூடாது, ஓகேங்களா? நான் கேட்கிறேன், நம்மளோட தமிழ் கலாச்சாரம் எங்க போச்சு? தமிழ் பண்பாடு எங்க போச்சு? நம்மளோட தமிழ் கலாச்சாரம் எங்க தமிழ்நாட்டுல எப்பேற்பட்ட தமிழ் திருநாட்டுல பிறந்துட்டு எப்பேற்பட்ட செயலா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா சோசியல் மீடியாவிலையும் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் நெப்போலியன் சாரோட பையன் வந்து பாத்தீங்கன்னா தனுஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செக்ஸுவல் லைஃப்ல வந்து தாம்பத்திய உறவுல ஈடுபட முடியாது, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்ஷயான்ற பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. ஆக்சுவலா இப்படி பத்தி பேசுறதுக்கு அருவருப்பா இல்லையா? நம்ம குடும்பத்திலேயும் யாராவது ஒரு ஆள் மாற்றுத்திறனாளி இருந்தாலோ இல்ல இப்படி பேசுறாங்களா, அந்த பேசுற நபரோட பையனோ அவங்களோட பொண்ணோ அல்லது அவங்க குடும்ப உறுப்பினரா இருந்தா அந்த மாதிரி நாக்கு பேசுமா? நரம்பில்லாத நாக்கு அனைத்தையும் பேசும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு விஷயம் எடுத்துக்காட்டு. ஏங்க, நெப்போலியன் சாரு அவர் காசு செலவு பண்ணி நல்ல மனசோட திருமணம் செஞ்சிருக்காரு அவர் மகனுக்கு. நம்ம முடிஞ்சா வாழ்த்தணும், இல்லையா நம்ம பேச நம்ம வேலையை இருக்கணும். அதை பத்தி பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன உரிமை இருக்கு? கருத்து சுதந்திரம் என்பது பொதுவான விஷயங்களை பத்தி தான் பேசணும். நெப்போலியன், நடிகர் நெப்போலியன் வந்து அவர் மகனுக்கு திருமணம் செய்யறது அவரோட சொந்த விஷயம். இந்த சொந்த விஷயத்துல மூக்க நுழைக்க எந்த ஊடகத்துக்குமோ எந்த தனிநபருக்கோ உரிமை கிடையாது, ஓகேங்களா? கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் அடுத்தவர்களோட மனதை புண்படுத்தக் கூடாது. நான் கேட்கிறேன், நடிகர் நெப்போலியன் ரொம்ப நல்ல மனுஷங்க. அவரோட மகன் வந்து மஸ்குலார் டிஸ்ட்ரபி அப்படின்னு ஒரு நோயால பாதிக்கப்பட்டது தெரிஞ்சு நிறைய இதே மாதிரி மஸ்குலார் டிஸ்ட்ரபியால பாதிக்கப்பட்ட நிறைய நோயாளிகளுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அதையும் நான் மதுரையில தென்காசியில வந்து பாத்தீங்கன்னா மைலோபதி அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அவர் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம நான் வந்து டாக்டர் டி திவாகர் பிபிடி பிசியோதெரபிஸ்ட், எங்க பிசியோதெரபி அதாவது பிசியோதெரபி சிகிச்சை மகனுக்கு கொடுத்ததை பார்த்துட்டு பிசியோதெரபி துறை மேல அவருக்கு ஒரு நல்ல பற்று கொண்டு அவர் வந்து எம்பியா இருந்தார். ஓகேங்களா, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கப்ப பிசியோதெரபி மருத்துவர்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் பண்ணி கொடுத்தாரு. ஓகேங்களா, சோ தன்னோட மகனுக்கு சிகிச்சை அளிச்சதுக்காக பிசியோதெரபி மருத்துவர்களுக்கும் சரி நிறைய உதவி செஞ்சிருக்காரு. நான் கேட்கிறேன், சமுதாய ஊடகங்களில் பேசுறவங்களுக்கு இந்த நோயை பத்தி என்ன தெரியும்? மஸ்குலார் டிஸ்ட்ரபி அப்படின்ற ஒரு நோயை பத்தி, ஓகேங்களா, அந்த பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணாம யாருக்குமே தெரியாது. சில மஸ்குலர் டிஸ்ட்ரபி நோயால பாதிக்கப்பட்டவங்க, ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செக்ஸுவல் லைஃப் வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்திய உறவு, ஓகேங்களா, அவங்களோட லைஃப் பார்ட்னர், நான் சொல்ல வர்றது பொது கருத்து, ஓகேங்களா, மஸ்குலர் டிஸ்ட்ரபியால பாதிக்கப்பட்டவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லைஃப் பார்ட்னர் ஆக்டிவா இருந்தாங்கன்னா அவங்க வந்து தாம்பத்திய உறவுல ஈடுபட முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the person, ஒவ்வொரு நோயாளிகளை பொறுத்து இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நானே வந்து நடிகர் நெப்போலியன் சாரோட மகனை பத்தி கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா அவரை நான் சிகிச்சை அளிக்கல, அவர் என்ன கண்டிஷன்ல இருக்காரு அப்படின்றது அவங்களோட மருத்துவர்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா, அப்பேற்பட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி கொச்சைப்படுத்துற விதமா அடுத்தவங்களோட அந்தரங்க விஷயத்தை, எஸ்பெஷலி நடிகர் நெப்போலியன் சாரோட மகனை பத்தி தவறுதலாக அவரோட திருமணத்தை பத்தி கொச்சைப்படுத்தி பேசுற நயவஞ்சகர்களுக்கு எதிராக வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிப்பாக அகில இந்திய பிசியோதெரபி மருத்துவர்கள் சங்கம் சார்பாக கண்டிப்பாக எங்களோட கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். ஏங்க, ஒரு மாற்றுத்திறனாளியை வந்து கொச்சைப்படுத்துற விதமா யாருக்கு உங்களுக்கு உரிமை கொடுத்தது? சமுதாய வலைதளங்களில், ஓகேங்களா, ஒரு மாற்றுத்திறனாளிய ஒரு நபர் முன் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காருங்க. ஸோ அந்த அக்ஷயான்ற பெண் வந்து பாத்தீங்கன்னா கடவுளால் ஆசிரிக்கப்பட்டவங்க. ஓகேங்களா, கண்டிப்பா அவங்களோட மன வாழ்க்கை சிறக்கும். அவங்களோட சொந்த விஷயங்களை பற்றி பேசுவதற்கு யாருக்குமே அருகதை கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா சமுதாய ஊடகங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொச்சைப்படுத்தி பேசுறது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஸோ நடிகர் நெப்போலியன் சார் வந்து அவர் மகனுக்கு ஜப்பான்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா கல்யாணம் பண்ணாரு. மணமக்கள் தனுஷுக்கும் மணமக்கள் தனுஷுக்கும் அக்ஷயாவும் நம்ம வாழ்த்து தான் சொல்லணும். அடுத்தவங்களுக்கு உதவி இல்லாட்டி உபத்திரியமா இருக்கக்கூடாது. ஸோ இந்த மணமக்களை பத்தியும் அவங்களோட சொந்த விஷயங்களை பத்தியும் அவங்களோட அந்தரங்கத்தை பத்தி பேசுறவங்கள வன்மையாக கண்டிக்கின்றேன். நான் சொல்ல வர்றேன், ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கூட பிறந்த அண்ணன் இருக்கும், தம்பி இருக்கும், பிள்ளை இருக்கும், மக இருக்கும், தங்கச்சி இருக்கும். ஓகேங்களா, அவங்களோட அந்தரங்கத்தை பத்தி நம்ம இப்படி சோசியல் மீடியால பேசுவோமா? என்னங்க இது? ரொம்ப நம்மளோட கலாச்சாரம் எங்கெங்க போச்சு?
அடுத்தவங்களோட அந்தரங்கத்தை பத்தி பேசுறதுக்கு யாருங்க உரிமை கொடுத்தா? எந்த ஒரு ஊடகத்துக்கும், எந்த ஒரு தனிநபருக்கும், எந்த ஒரு நிறுவனத்துக்கும் தனி மனிதரோட சொந்த விஷயங்களையோ அந்தர விஷயங்களையோ எடுத்து பேசுறதுக்கு உரிமை கிடையாது. கருத்து சுதந்திரம் என்பது யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது. நடிகர் மகன் ஏங்க நெப்போலியன் நல்ல மனுஷங்க. அதாவது நிறைய பேர் நான் என்னோட லைஃப்ல பார்த்திருக்கேன். நான் ஒரு பிசியோதெரபி மருத்துவர். பிசியோதெரபி என்பது மருந்தில்லா மருத்துவம். நாங்க எக்ஸசைஸ் தெரப்பி பண்ணி சரி பண்ணுவோம். என்னோட லைஃப்ல பார்த்தப்ப சில பேர் அவங்க குழந்தை வந்து சிபி சைல்டு, செரிப்ரல் பால்சி, மன வளர்ச்சி குன்றிய குழந்தையா இருந்தாலும் அல்லது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மஸ்குலர் டிஸ்ட்ரபியா இருந்தாலும் நாளுக்கு நாள் கவனிப்பு முறைகள் கம்மியாகும். நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஏதாவது ஒரு சில பேர் உதாசீனப்படுத்துவாங்க. அந்த மாதிரி நெப்போலியன் சார் இல்லாம மகனுக்காகவே வாழ்ந்து, மகனுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்து, மகனுக்காக உதவி செஞ்சவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு, நம்ம அவரோட மகன் மாதிரி வேற யாரும் பாதிப்பு அடையக்கூடாதுன்னு அதுக்குன்னு ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி தென்காசியில மயிலோபதினு சொல்லிட்டு நடிகர் நெப்போலியன் ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அவரோட மகன் மாதிரி பாதிக்கப்பட்ட நிறைய நோயாளிகளுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றாரு. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ஒரு உதவி செய்யற ஒரு நபரை பத்தி, ஓகேங்களா, ஒரு நல்ல மனுஷனை பத்தி யாருமே சமுதாய ஊடகங்கள்ல தரைக்குறவா பேசுறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நடிகர் நெப்போலியன் சார் பின்னாடி உள்ள சோகங்கள் ஏங்க என்னமோ சொல்லுவாங்களேங்க, கல்யாணத்தை வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்ற மாதிரி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் மகனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்காரு. கண்ணீர் மல்க கல்யாணம் பண்ணாரு. அந்த வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். ஸோ ஜப்பான்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடிகர்களும் நடிகைகளும் ஜப்பான்ல கலந்துக்கிட்டாங்க. தயவு செஞ்சு உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிங்க. தயவு செஞ்சு திருப்பி சொல்ல வரேன், நெப்போலியன் சார் வைத்தறிச்சலையோ அவங்க பையனோட வைத்தறிச்சலையோ நம்ம யாருமே விழ வேணாம். ஓகேங்களா? ஸோ சமுதாய ஊடகங்கள்ல இருக்க என்னோட தம்பிகளோ தங்கைகளோ என்னோட குடும்ப உறுப்பினர்களோ எல்லாரையும் தமிழ்நாட்டு மக்களை என்னோட குடும்பமா தான் நினைக்கிறேன். நீங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா நெப்போலியன் சார் மகனை பத்தியோ அவங்களோட குடும்ப தாம்பத்திய இதெல்லாம் தேவையே இல்லாதங்க. மணமக்கள் வந்து அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்ன்றது. அவங்களோட அந்தரங்கத்தை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனிமே யாராவது பேசினாலும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிங்க, பொழப்ப பார்க்க ஆரம்பிங்க. தயவு செஞ்சு தேவையில்லாமல் தனி மனிதர்களை பற்றி அவதூறு பரப்பப்படுத்தவும் அவங்களோட மனசை புண்படுத்தும் விதமாகவும் நம்மளுடைய பேச்சோ செயலோ இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நடிகர் நெப்போலியன் சாரு அவர் மகனை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து இவ்வளவு தூரம் ஆளாக்கி கல்யாணமும் பண்ணி வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அவரோட கடமையை அவர் வந்து திருப்தியா செஞ்சிருக்காரு. ஸோ நடிகர் நெப்போலியன் சாரை பத்தி யாருமே தவறுதலாகவோ பொய்ச்ச பிரச்சாரமோ கண்டிப்பா பறக்கக்கூடாது. அவங்கள அவமானப்படுத்தும் விதமாகவும் அவங்களோட மனசை புண்படுத்தும் விதமாகவும் பண்ணக்கூடாது. திருப்பி சொல்ல வரே, ஒரு மாற்றுத்திறனாளியை முன் வந்து ஒரு பெண் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை போட்டீங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிகளை வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து இந்த மாதிரி திருமணம் செய்வதற்கு இன்னும் அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். உங்களோட குடும்பத்துல யாருக்காவது ஒரு ஆள் இருந்தா நம்ம இப்படி பேசுவோமா நினைச்சு பாருங்க. அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேச ஆரம்பிச்சிடறோம்.
ஓகேங்களா? ஸோ நேற்று இந்த டாப்பிக்கை பேச வேண்டியது, நேற்று வந்து கலக்க போகிறது யாரு விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்ல இருந்தேன், இந்த டாப்பிக்கை பற்றி பேச முடியல. ஸோ இறுதியாக நெப்போலியன் சார், உங்களோட நல்ல மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மகன் தனுஷும் உங்களோட மருமகள் அக்ஷயா இவங்க ரெண்டு பேரும் மன வாழ்க்கையில நல்லபடியா இருப்பாங்க. ஓகேங்களா? நல்லா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அருட்செல்வம், பொருட்செல்வம், உடல் நலம் இதை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மகனுக்கும் மருமகளுக்கும் கொடுத்து அவங்க வந்து நீளோடி வாழ்வாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸை பத்தி எதுவும் தப்பா எடுத்துக்கிற வேண்டாம். உங்களுக்கு பக்கபலமாக வந்து நாங்கள் இருக்கிறோம், பிசியோதெரபி மருத்துவர்கள் இருக்கோம், நிறைய பொதுமக்கள் இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்த்தை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். Thank you.